இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷப லக்கினம், கும்பராசி, லக்னத்தில் செவ்வாய், 3இல் கேது மற்றும் குரு, 5இல் புதன் சுக்கிரன் மற்றும் சூரியன், 8இல் சனி, 9இல் ராகு, 10இல் சந்திரன்.
லக்னாதிபதி சுக்கிரன் 5இல் நீசமாகி எதிரியோடு சேர்ந்திருக்கின்றார். இந்த இணைவை சனி பார்க்கின்றார். ராசியையும் சனி பார்க்கின்றார். சனி குருவின் வீட்டில் இருக்கின்ற ஒரு நிலையை தவிர வேறு சுபக்கிரக தொடர்பு சனிக்கில்லை. சுக்கிரனை பார்த்தாலும் சனியின் எதிரியோடு சுக்கிரன் இணைவு. இங்கு சுக்கிரன் பலமிழந்திருக்கின்றார். பொதுவாக களத்திரகாரகன் சுக்கிரன் நீசமாகி சனி தொடர்பு வந்து பகைக்கிரக தொடர்பும் இருக்குமானால் திருமணம் மூலம் அசிங்கம் அவமானம் ஏற்பட்டு பின் பிரிவு ஏற்படும் என்று கூறுவார்கள். களத்திரகாரகன் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல விதமாக திருமணம் நடக்கும். நீசமாகி நிழல் கிரக மறைப்பு அல்லது பகை கிரக தொடர்பு ஏற்பட்டால் அதற்கு நேரெதிராக திருமணம் அமையும். இங்கு லக்னாதிபதியும் சுக்கிரனாகி கடன், எதிரி, வம்பு, வழக்கு, பிரிவு போன்றவற்றை குறிக்கும் 6ஆம் அதிபதியும் அவரே ஆகின்றார். அப்போ லக்னாதிபதியே 6ஆம் அதிபதியாக அமைவதால் தனக்குத்தானே வினையை தேடிக்கொள்ளும் இயல்புடையவராக இருப்பார் என்று சொல்லலாம். லக்னத்தில் உள்ள செவ்வாய்க்கு 8இல் சனி இருக்கின்றார். செவ்வாயின் தொடர்பில் இருக்கின்றார். முதன்மை ஒளிக்கிரகங்களான சூரியனும் சந்திரனும் சனியின் பார்வையில் இருக்கின்றார்கள். இங்கு ஆயுள் ஸ்தான அதிபதியாக குரு வருவதால், அதாவது அஷ்டமாதிபதியாக குரு வருவதால் ஆயுளுக்கு பங்கத்தை ஏற்படுத்துவார். எப்போ ஏற்படுத்துவார்? அவருடைய தசா நடக்கும்போது, அவருடைய தசா புத்தி போகும் காலம் கவனமாக இருக்க வேண்டும். ஆயுளுக்கு பங்கம் யாரால் ஏற்படும்? குருவோடு யார் இருக்கிறது? கேது. அப்போ அந்நிய மதத்தவரால் அல்லது அந்நிய மதத்தினரால் என்று சொல்லலாம். எப்படி? சுக்கிரன் புதன் வீட்டில் நீசமாக இருக்கின்றார். புதன் லக்னத்துக்கு 4இல் இருக்கின்றார். சுக்கிரன் 5இல் இருக்கின்றார். படிக்க போகும் இடத்துல அந்நிய பெண்ணோடு காதல் மலரும். அவள் மிகவும் அழகாக இருப்பாள். அந்த அழகில் இவர் மயங்கி காதல் வலையில் விழுகின்றார். யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் செய்து வீட்டுக்கு கூட்டி வருகின்றார். அவரின் தாய் தந்தை கல்யாண கோலத்தில் மகனை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறார். படிக்க அனுப்ப கல்யாண கோலத்தில் மகன். பெண்ணின் வீட்டுக்கு எப்படி இருக்கும்?
அவர்கள் எப்படி இதை எடுத்துக்கொள்வார்கள்? அப்போ இந்த பையனின் மனைவி வீட்டால் இந்த பையனின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. அதனால் மனைவியின் வீட்டுக்கு இவர் போகாமல் இருந்தால் தப்பித்துக் கொள்ளுவார். இங்கு குரு பாவியாதலால் பாதகம் செய்வார். குரு 14 டிகிரியில் இருக்கின்றார், கேது 10 டிகிரியில் இருக்கின்றார். 4 டிகிரி வித்தியாசத்தில் இருவரும் சேர்க்கை. குரு வலிமை இழக்கின்றார். கேதுவிடம், அதாவது கேதுவோட சேர்ந்து குரு வலிமை இழக்கின்றார். லக்னத்திலேயே, அதாவது சுக்கிரன் வீட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மனைவியின் அழகிற்கு மயங்கி தலையாட்டி நடப்பவர். விளக்கில் அணையும் விட்டில் பூச்சி. குருவோடு கேது லக்னத்துக்கு 3இல் இருக்கிறது, கழுத்தை குறிக்கும். அப்போ லக்னத்துக்கு 3ஆம் பாவம் கழுத்தை குறிக்கும் பகுதி. அப்போ கழுத்தறுபடலாம் அல்லது தூக்கில் இடப்படலாம். அழகான அந்நிய மத பெண்ணில் மயங்கி வழி விழி தடுமாறி காதலில் விழுந்து திருமணம் செய்து அவள் ரூபத்தில் வந்த காலன் இவனை அழைக்கிறார். எல்லாம் விதி. பெண் வீட்டார் வர சொல்லி கூப்பிடுகிறார்கள் என்று மகனை அனுப்பினால் போனால் திரும்பி வரமாட்டார். அதனால் அனுப்பாமல் தாய் தன்னோடு வைத்திருப்பதே நல்லது. பெண் வீட்டுக்கு போனால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மகர லக்கினம், கும்பராசி, 2இல் சனி மற்றும் சந்திரன், 6இல் கேது, 9இல் செவ்வாய், 11இல் புதன் மற்றும் சூரியன், 12இல் சுக்கிரன், குரு மற்றும் ராகு. லக்னாதிபதி சனியாகி 2இல் எதிரியோடு இருக்கின்றார். ராசி அதிபதியும் சனியாகின்றார். 4ஆம் வீடு மேசமாகின்றது. எதிரியோடு சேர்ந்த சனியால் பார்க்கப்படுகின்ற அதே நேரம் செவ்வாயாலும் பார்க்கப்படுகின்றார். அப்போ 4ஆம் பாவம் எந்த கிரகங்களால் பார்க்கப்படுகிறது, எந்த கிரகங்களின் ஒளிக்கலவை 4ஆம் பாவத்தின் மேல் விழுகின்றது? செவ்வாய், அதாவது சந்திரனோடு சேர்ந்த சனியும் பார்க்கின்றார், செவ்வாயும் பார்க்கின்றார். இங்கு செவ்வாய் சனி ஒருவருக்கொருவர் எதிரிகள். அப்போ இவர்கள் 4ஆம் பாவத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்? ஏற்கனவே பல பதிவுகள் நான் போட்டிருக்கின்றேன். செவ்வாய் சனி இணைந்து அல்லது செவ்வாய் சனி இரண்டுமே ஏதோ ஒரு பாவத்தை பார்க்குமானால் அந்த பாவம் எப்படி இருக்கும் என்று, அந்த பாவம் கெட்டு போகும். இங்கு விரியாதிபதி வலுவாக இருக்கின்ற அதே நேரம் ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். அதே நேரம் சுக்கிரனோடும் சேர்ந்திருக்கின்றார். சுக்கிரன் எதிரி கிரகம். அப்போ விரியாதிபதி வலுவாக இருந்து எதிரிகளோடு சேர்ந்திருந்து லக்னத்துக்கு நான்காம் வீட்டை பார்க்கின்றார். அது காலபுருஷனுக்கு அது தலையை குறிக்கும் பாகமாக அமைகிறது. தாய்க்கு காரகன் சந்திரன் அவர் சனியோடு சேர்ந்து இரண்டாம் வீட்டில் இருக்கின்றார். அப்போ இங்கு கவனிக்கும் போது நான்காம் வீடு எதிரிகளால் பார்க்கப்படுகிறது, விரியாதிபதியாலும் பார்க்கப்படுகிறது. கும்பம் அதன் அதிபதி சனி அங்கு இருந்தாலும் தாய்க்கு காரகத்துவமான சந்திரனும் அங்கு இருக்கின்றார். லக்னத்துக்கு ஆறுக்குடைய புதன் எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து லக்னத்துக்கு 11இல் இருக்கின்றார். நான்காம் அதிபதியும் விரயத்தை பார்க்கின்றார். லக்னத்துக்கு நான்காம் வீடாக மேசம் வருகிறது. காலபுருஷனுக்கு அது தலையை குறிக்கும் பாகம். கன்னி அடி வயிற்றை குறிக்கும். கும்பம் கெண்டைக்காலை குறிக்கும், அதாவது கால்களின் பின்பகுதியை குறிக்கும். மேசத்தில் விழுகின்ற சனி மற்றும் செவ்வாயின் ஒளிக்கதிர்கள் அதாவது ஒருங்கிணைந்த அந்த பார்வை ஒளிக்கதிர்கள் ஜாதகரின் தாய்க்கு மூளையில் கட்டியை உருவாக்கியது என்று சொல்லலாம். மூன்றாம் வீடு இளைய சகோதரத்தை குறிக்கும். இங்கு அது மீனமாக வருகிறது. அந்த வீட்டை செவ்வாய் நேரடியாக பார்த்தாலும் அதன் அதிபதி விரயத்தில் அமர அவரையும் செவ்வாய் பார்க்கின்றார். அந்த விரய வீடும் அந்த குருவின் வீடாகவே அமைகிறது. அப்போ குருவின் இரண்டு வீடுகளையும் செவ்வாய் பார்க்கின்றார். எப்படி பார்க்கின்றார்? பகை வீட்டில் இருந்து பார்க்கின்றார். 12ஆம் வீடு ராகுவால் மறைக்கப்படுகிறது. ராகுவோடும் கடும் எதிரி செவ்வாய் தொடர்படுகின்றார். குரு ராகுவோடு இருந்தாலும் அவர் விரியாதிபதியாகி வலுவாக ராகுவோடு சேர்ந்து விரயத்தை செய்ய கடமைப்படுகின்றார். நான்காவது வீடு மார்பை குறிக்கும். அதனால் இந்த ஜாதகரின் தங்கைக்கு மார்பகத்தில் புற்றுநோய் வர காரணமாக இருந்த அதே நேரம் அந்த வீடு காலபுருஷனுக்கு தலையை குறிக்கும் வீடு. மூளை அழற்சி வந்தமைக்கும் ஒரு காரணமாகும் என்று சொல்லலாம்.